அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் துலா லக்னம் அண்ட் துலா ராசி அன்புள்ளங்களுக்கு ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்ட் துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது விபரீத ராஜயோகத்தால் வித்தை பளிச்சிடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். விபரீத ராஜயோகத்தால் வித்தை பளிச்சிடும் நேரம். இப்போ விபரீத ராஜயோகம் ஏற்படும், அதன் மூலம் உங்களுடைய வித்தை திறமை பளிச்சிடும் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ ஏன் அதை மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் வர இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஆறாம் இடத்தில் உச்சமாக போகிறார். லக்னாதிபதி ராசி அதிபதி உச்சம். அவர் ஆறாம் இடத்துல இருப்பார். ஒரு ஏழு நாள் எட்டு நாள் தான். இருபதாம் தேதியிலேருந்து பலன் சொல்கிறேன்னா இருபத்தி எட்டு ஒன்று அன்று அப்படியே இடப்பெயர்ச்சி ஆகி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்கிறார். அவரே எட்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றார். எட்டாம் இடத்ததிபதி ஆறுல போய் உச்சம். அப்ப எதிர்பாராத அந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். கெட்டவன் கெட்டு போறான். பயந்துகிட்டே செய்யக்கூடிய காரியங்கள்லாம் கூட அபரிமிதமாக வெற்றியை நன்மையை கொடுக்கும். அவன் லக்னாதிபதியா போறதாலேயும் உங்களுக்கும் உள்ளுக்குள்ள ஒரு வலிமை ஏற்படும். அண்டு கூடவே ராகுவும் இணைந்திருக்கிறார். ராகு யாரு அப்படின்னா உங்க பூர்வ புண்ணியாதிபதி சனி பகவான் போல வேலை செய்யக்கூடியவர். அவரு ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப அதிரடி வெற்றிகள் முன்னேற்றங்களை அவரும் கொடுப்பார். லக்னாதிபதியோடு அவர் இணையிறப்ப வேற்று மதத்தினர் வழியா, புதிய நபர்கள் வழியா, வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று நாட்டினர்கள், அவங்க வழியாலாம் பெரிய அளவுக்கு வெற்றிகள் நன்மைகள் அந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். என்ன எதிர்பாலினர் வகையில ஒண்டி கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த அழகு கவர்ச்சியில நீங்கள் மயங்கிறது, இல்லை உங்கள் அழகு கவர்ச்சியில் மற்றவங்க மயங்கி ஏதாவது தேவையற்ற சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கார், எட்டாம் இடத்ததிபதி ஆறில் இருக்கார். ஸோ அப்போ ரெண்டு பேரும் இவன் வேலையை அவன் செய்வான், அவன் வேலையை இவன் செய்வான். குரு பகவான் ஆகாதவர். அப்போ தேவையில்லாத பகை, விரோதம், பிரச்சனைகள் அது வர்றதுக்கான முறிவு, பிரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆளுங்கள்ட்ட, ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட. அவன் வக்ரம் பெற்று போய் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டு இவன் தேவையில்லைன்னு நினச்சி நீங்கள் உதறி தள்ளுவீங்க, அந்த ஆள் தான் தேவைப்படுவார் பின்னாடி. ஐயோ இப்படி பண்ணிட்டோமா அப்படிங்கிற மாதிரி யோசனையாக இருக்கும். அது கிட்டத்தட்ட நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே குரு வக்ரகதியில தான் பயணிக்கிறார். அப்போ டிசைட் பண்ண முடியாது. நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் டிசைட் பண்ணிடுவீங்க, இதை தான் செய்யணும், இப்படி தான் செய்யணும், இந்த முயற்சி தேவையில்லை, இந்த ஏன்னா அவன் மூணாம் இடத்ததிபதியாகவும் வரான். ஸோ இந்த முயற்சி தான் சரியாக இருக்கும், இது தேவையில்லாத முயற்சி அப்படிங்கிறது, இதை இப்படித்தான் செய்யணுங்கிறதெல்லாம் நல்ல தெளிவு வந்துடும். லக்னாதிபதியும் உச்சமாக இருக்கிறது சூப்பருங்க. எதிர்பாராத வெற்றிகள், நன்மைகள், லாபம் இதெல்லாம் நடக்கும். அதனால தான் விபரீத ராஜயோகம்னு. நினச்சதுக்கு மாறாக ஆச்சரியமா மற்றவங்க பார்த்து பயப்படுற மாதிரி உங்களுடைய வித்தை திறமையை நீங்கள் காட்டுவீங்க. சொத்துக்கள், சொந்த பந்தங்கள் வழியாகவும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு உயரும். அது ஆச்சரியமாக இருக்கும். ஏன் அது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னத்துக்கு நாலு ஐந்து கூடிய இந்த பூர்வ புண்ணியாதிபதி நாலாம் இடத்திற்கும் வித்தை, திறமை, சொந்த பந்தங்கள், சொத்துக்கும் அதிபதியாக வரான். ஆமாம், ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப சொத்துக்கள் வழியா, சொந்த பந்தங்கள் வழியா பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் கிடைக்கும். ஆரம்பத்தில் ஒரு எட்டு நாள் சுக்கிரனும் இணைந்திருக்கார் லக்னாதிபதியும். அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது இடம் வைக்கணும்னு நினச்சிங்கன்னாக்க வித்துரும். ஏன்னா எட்டாம் இடத்ததிபதியா சுக்கிரன் வந்து நாலாம் இடத்ததிபதியோடு சேர்ந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது நல்லபடியாக அதை விற்கணும்னு நினைக்கிறது, நல்ல விலைக்கு விற்கிறது, அதனால ஒரு நன்மைகள் ஏற்படுறது. என் சின்ன சொத்தை கொடுத்துட்டு விற்றுட்டு பெரிய சொத்து வாங்கிறது, இல்லை நல்ல அந்த சொத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன தேவையில்லாத சொத்தை விற்றுக்கிறது, அதெல்லாம் நன்மையாக மாறும். சுக்கிரன் உச்சமான பிறகு ராகுவோடு இணையிறப்பையும் இந்த சனி பகவான் போல தான் ராகுவும் வேலை பார்ப்பார். எதிர்பாலினர் வகையில தான் கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பார். பட்டு சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக பெரிய அளவுக்கு ஒரு ஒரு வளர்ச்சி இருக்கும். நீங்கள் நினச்சி பார்க்காதபடி பெரிய அளவுக்கு இருக்கும். அதனால தான் விபரீத ராஜயோகம். நீங்கள் ஏதோ பெரட்டுனீங்க உருட்டுனீங்கன்னு மக்கள் நினைப்பாங்க, அது அவன் அருள். குத்து மதிப்பாக தான் விபரீத ராஜயோகங்கிறது. குத்து மதிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க. என்னமோ காக்கா உட்கார பனம்பழம் விழுந்ததா, என்னமோ காக்கா தான் அப்படி தள்ளி விட்டது மாதிரி அப்படிலாம் நீங்கள் தான் செஞ்சு பெரட்டின மாதிரி மற்றவங்க நினச்சிக்குவாங்க. ஆனால் அப்படி அல்ல. அண்டு குரு பகவான் அஷ்டம குருவாக இருப்பது ஓரளவு நல்லது. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி உங்களுக்கு ஆகாதவன், இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஆனால் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அதில் ஒரு தெளிவு கிடைக்கும்னு இருக்கேன். தேவையற்றதை முயற்சி தடுத்துக்கணும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி ஆறாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கிறப்ப பகை விரோதம் பிரச்சனைகள் வேண்டான்னு நினைப்பீங்க, உங்களை அறியாமல் செஞ்சு போடுவீங்க. ஏன்னா லக்னாதிபதியும் உச்சமாக இருக்கிறதால தேவையில்லாத சிக்கலை முறிவு பிரிவை ஏற்படுத்திக்குவீங்க. அதனால் நல்ல பங்குதாரர்களை இழக்கிற மாதிரி ஆயிடும். அண்டு சூரியனும் பதினோராம் இடத்ததிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது சொத்துக்கள் வழியாக பெரிய அளவுக்கு லாபம் வரும். பட் நீங்கள் பேராசையோடு செயல்படாமல் வர்றதை கூட குறைச்ச பேசி முடிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த டயத்தில் விற்கிறப்ப அடுத்த இது நல்ல சொத்து வாங்குறது, இல்லை ஏற்கனவே இருக்கிற சொத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அது உதவும். ஒரு போர்ஷன் அப்படி கொடுத்துட்டு அதில் ஏதாவது செய்யறது, அது வந்து வளர்ச்சிக்கு வளர்ச்சி குறித்து தான் அந்த இது நடக்கும். ஸோ பேராசையோடு செஞ்சீங்கன்னா தான் பிரச்சனை. ரொம்ப எதிர்பார்ப்பு, பெரிய அளவுக்கு லாபத்தை எதிர்பார்த்துக்கிட்டு அது இழக்க வேண்டாம். சொத்துக்கள் ரீதியாக நல்ல லாபம் கிடைக்கும், போதுங்கிறத விட்டு கொடுத்து பேராசைப்படாமல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை வச்சு பெரிய அளவுக்கு நன்மையை ஏற்படுத்திக்கலாம். இரண்டு ஏழுக்குடைய அந்த செவ்வாயும் பத்தாம் இடத்துல இருக்கிறது குடும்பத்தினர், மற்றவர்கள், பார்ட்னர்ஸ் அவங்க வழியாலாம் ஒரு ஒத்துழைப்பு இதெல்லாம் கிடைக்கும். அது நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அது ஒரு ஒரு நாள் தாங்க. இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் ஒன்பதாம் இடம் போயிடுறார். ஸோ பூர்வ பாக்கிய ஸ்தானத்தில் போய் ஏழாம் இடத்ததிபதி இருக்கிறப்ப மற்றவங்கெல்லாம் வந்து ஓரளவு ஒழுங்காக நடை நடத்துக்கிறது அப்படிலாம் வரும். இருந்தாலும் வக்ரம் பெறுறது எப்படின்னாக்கா, நீங்கள் இந்த ஆள் நல்ல ஆள் ஒழுங்கானவர்னு நினைப்பீங்க, அவன் மாறாக இருப்பான், மாறாக செய்வான் அந்த பார்ட்னர் இல்லை அந்த நட்பு. இதே இந்த ஆள் டேஞ்சர் பிரச்சனைன்னு நினச்சி பயந்துட்டு இருந்திருப்பீங்க, அவன் ரொம்ப நல்லவனாக இருப்பான். அந்த மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு தெளிவு வந்துடும். ரொம்ப ஈகோயிஸ்டிக்காக பிஹேவ் பண்ண மாட்டீங்க. இந்த ஒன்பது பன்னிரெண்டு கூடைய அந்த புதனும் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருப்பார். ஒரு உங்களுடைய முயற்சிகளில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கணும். பேராசை, புகழ், மரியாதைக்காகலாம் நீங்களா ஏதாவது செஞ்சீங்கன்னா அது விரயமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் அவன் வரான். அவன் நாலாம் இடம் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இடப்பெயர்ச்சி ஆகி நாலாம் இடத்துல லாபாதிபதியோடு இணையிறது சிறப்பாக இருக்கும்.
ஒன்பது பன்னிரெண்டு இணைவது ஒரு திருப்தி இருக்கும், புகழ் மரியாதை இருக்கும், பெருந்தன்மையாக செயல்படுவீங்க, சொத்துக்கள் ரீதியாகவும் விட்டு கொடுத்து செயல்படுவீங்க. அதன் மூலம்லாம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு மரியாதை, ஒரு ஒரு அங்கீகாரம் வர்றது, அதன் மூலம் பெருமை புகழ் கிடைக்கிறது மாத்திரமல்ல, ஒரு சொத்தை வந்து காவந்து பண்ணுறது, சொத்தை வந்து டெவலப் பண்ணுறது அப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் நீங்கள் பேராசையோடு செயல்படக்கூடாது. இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் உச்சமாக இருக்கிறப்ப கொஞ்சம் தடாலடியெலாம் செய்வீங்க. ஏன்னா லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போய் உச்சமாகறப்ப திமிரு பேச்சு ரொம்ப எட்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால எதிர்பாராமல் செஞ்சு விடுவீங்க. வர்றது வரட்டும்னு. அப்படி நல்ல விஷயம் நல்லது நடக்கிறது, காரிய வெற்றி கிடைக்கிறத, இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படுறத கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். விட்டு கொடுத்து அப்படி போய்க்கங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறது சூப்பர். அண்டு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் அந்த புதன் வந்து நான் அந்த நாலாம் இடத்துல இருப்பாருங்க. அடுத்து அவரும் வந்து பூர்வ புண்ணியாதிபதியோடு அந்த பூர்வ பாக்கியாதிபதியும் போய் சேருவார். சனியோடு அந்த புதனும் சேர்ந்து பதினோராம் பாவத்தை பார்க்குறப்ப பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் பக்கமாக வேலை பார்க்கும். ஸோ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், ஒரு நிறைவு, நீங்கள் செய்கிறதுல ஒரு பெருமை புகழ் கிடைக்கிறது, இன் ஃபியூச்சர் நல்லா இருக்கிறது, எதிர்காலத்தை குறித்து செய்யக்கூடிய விஷயங்கள் சிறப்பாக அமைவதெல்லாம் நடக்கும். ஆனால் இந்த ஆறில் இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனோடு உங்கள் லக்னாதிபதியோடு இணைந்திருப்பது எதிர்பாலினற்ற கவனன்ட்ட இல்லாட்டி இந்த பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய கேது நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துடுற மாதிரி, வெட்டி அலைச்சல் வீண் விரயத்தை பண்ணிக்கிற மாதிரி, தேவையில்லாத ஆராய்ச்சி மன உளைச்சல் இதை அடையிற மாதிரி ஆயிடும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்களா, ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணிட்டீங்களா, அப்படி ஒரு திருப்தி முக்தின்னு எல்லா வகையிலும் திருப்திப்பா, கடவுளுக்கு நன்றிப்பான்னு மாறுவீங்க. இந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் ஒன்பதாம் இடம் போகிறது இந்த பூர்வ பாக்கியம் நல்ல வேலை பார்க்கும். மற்றவங்களோட சூழலோட இணைந்து நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் அவங்களோட இணைந்து செயல்படக்கூடிய தன்மை வரும். இல்லாட்டி ஒன்று ஐந்து ஒன்பதில் இருக்கக்கூடிய கோள்கள் அந்த அந்த உணர்வுகளில் நம்மளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறப்ப மந்தன் டல்லு அறியாமையால் சிக்கல்னு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒன்பதாம் இடத்துல இந்த செவ்வாய் இருக்கிறது மோடு முட்டித்தனத்தை கொடுக்கும். அவன் வக்ரம் பெற்று போய் வேற இருக்கான். எங்க மோடு முட்டித்தனம் திமிர காட்டணுமோ அங்க அடங்கி போயிடுவீங்க.
நல்லவங்கள்ட்ட போய் ஓவர் திமிரு, அடாவடி பண்ணுறது, தேவையில்லாமல் இப்போ சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுங்கிற மாதிரி பண்ணி விரயத்தை அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா உங்கள் முயற்சிகள் அப்புறம் தைரிய குறைவு வரும். என்னடா இப்படி பேசிட்டோமே, இது பண்ணிட்டோமே, என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். நான் செவ்வாய் ஒன்பதுல இருந்து அவர் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்து வெட்டி அலைச்சல் வீண் விரயம் பண்ணுற மாதிரி ஆகிடும். அண்டு ஏழாம் பார்வையாக உங்களுடைய மூணாம் இடத்தை பார்ப்பார். அது கொஞ்சம் தைரிய குறைவை ஏற்படுத்தும். அந்த ஓவர் தைரியமாக பிஹேவ் பண்ண வச்சு பயத்தை கொடுப்பார். இப்படி பேசிட்டோமே, இப்படி செஞ்சிட்டோமே அப்படின்னு. அது வந்து உங்கள் சொத்துக்கள் சொந்த பந்தங்கள் வழியில் கொஞ்சம் முரண்பாடுகள் பிரச்சனைகள் வரும். ஏன்னா அவர் நாலாம் எட்டாம் பார்வையாக நாலாம் இடத்தையும் பார்ப்பார். சூரியனும் அங்கே இணைந்திருக்கிறார். பாதகாதிபதியாக அவர் வரார். ரொம்ப ஈகோயிஸ்டிக்காக பண்ண வேணாம். என்னமோ பிடிக்கலையா, இல்லை இதுதான் முறை, இப்படி அப்படி சரி பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை முறையை வெளிப்படுத்திட்டு போயிடலாம். திமிரா ஏன் பகை விரோதம் வர்ற மாதிரி ஏன் நம்ம வெளிப்படுத்துவானே? அது செய்யாமல் இருந்தாலே பெரிய அளவுக்கு உங்களுக்கு உங்கள் வித்த திறமையை இப்போ கில்லாடி. நீங்கள் ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டீங்க, அதான் முன் உண்மை. அதுவாக நடந்திருக்கும், அது மாதிரி சூழல் வந்திருக்கும், நினச்சதுக்கு மாறாக பாசிட்டிவாக நடக்கும். அது பேர் தான் இந்த விபரீத ராஜயோகம். அது அதன் அதன் மூலம் வித்தை பளிச்சிடும் நேரம்னு நீங்கள் கொஞ்சோண்டு யோசித்து செய்யறது கூட பிரம்மாண்ட வெற்றி நன்மைகளை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கங்க. ஏன்னா விபரீதமாக சில விச வேலைகள் நடக்கிறப்ப நீங்கள் சமநிலையில் இருந்துக்கணும். பயப்படுறதோ ஓவராக கூத்தாடுறதோ பண்ண மாட்டீங்க மெடிடேட் பண்ணிட்டா. மற்ற அன்புள்ளங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா அந்த செய்கிற ஆள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் கண்ணை மூடிட்டு அப்படியே இந்த மூச்சை கவனிக்கிறது அப்படிலாம் பண்ணிக்கணும் அமைதியாக. உங்களை அறியாமல் அந்த உள்ள தோணும், அதை செய்வீங்க, விபரீத ராஜயோகமாக மாறும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.